மரணம்னா உடம்பு இல்லாமலே நடக்குமா? ஒரு காதலியின் நம்பிக்கை செத்துப்போன கதை இது. ஜனனி ஒரு சின்ன ஊர்ல பிறந்த ஐஏஎஸ் ஆகிற கனவோட இருந்த பெண். அவளோட குடும்பத்துக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம ஊர்ல ஒருத்தி ஐஏஎஸ் ஆகணும், அது இவள்தான். அரவிந்த் ஒரு சாதாரண வனத்துறை வேலைக்கு பயின்று வந்தவன். இருவரும் பழகினாங்க, காதலிச்சாங்க. அவள் யூபிஎஸ்சி படிக்க ஆரம்பித்தால் அவன் ஃபாரஸ்ட் ஜாபுக்கு முயன்றான். தினமும் ஒரு மெசேஜ் மட்டும், அதுதான் அவளோட தொடர்பு. கால் பண்ணினால் அரவிந்த், நான் ப்ரீலிம்ஸ் கிளியர் ஆகிட்டேன். அதற்கு அவன் சொன்னான், நம்ம கனவுல பாதி வெற்றி வந்தாச்சு என்று. அடுத்த வாரம் அவன் வனப்பகுதிக்கு பணிக்கு போனான். அதற்கு பிறகு சைலன்ஸ். கால் வந்ததில்லை, மெசேஜ் வந்ததில்லை. இரண்டு நாட்கள் கழிச்சு ஒரு வேன் வந்தது. அரவிந்த் என்கவுண்டர்ல இறந்துட்டார். சடலம் கிடைக்கவில்லை. இதை கேட்டதும் ஜனனி பெரிதாக அழுதாள். அவளால் அவனுடைய பிரிவு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது. சில காலங்கள் ஓடின. அவள் ஒரு கட்டுரை எழுதினாள், என் காதலனின் கடைசி மடல் என்று. இந்தியாவே பிரபலமானது. ஐஏஎஸ் ஆன பெண் காதலனின் மரண அறிவித்தல் என்று. இரண்டு வருடங்கள் கழித்து அவள் Collector ஆகி ஒரு மலைப்பகுதிக்கு போஸ்டிங். காலை நடைபயிற்சி செல்லும் போது ஒரு குரல், ஜனனி. அவள் திரும்பினாள். பார்த்தவுடனே ஒரு பதட்டம். அவன்தான் அரவிந்த். அவள் நின்றாள், நடக்கத் தொடங்கினாள். அவனை நோக்கி சொன்னாள், நீ உயிரோடு இருக்கலாம் அரவிந்த், ஆனா என் நம்பிக்கையை நீயே புதைச்சிட்டாய். நான் எழுதிய மரண அறிவித்தல் உனக்கானது இல்ல, அது என் நம்பிக்கையின் முடிவுரை. சிலர் உயிரோடு இருந்தாலும் நம் நம்பிக்கையை விட்டு போவதால் தான் அவர்கள் செத்ததா தோணும். கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்படியான கதைகளுக்கு என்னை போல பண்ண மறக்காதீர்கள்.
வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் என் சேனலோடாக ஒன்றிணைந்திருப்போம்.